தமிழ்நாட்டில் படிக்கிற 3, 5, 8 வகுப்பு மாணவர்களுக்கு நடைபெற்ற SLAS ஸ்டேட் லெவல் அசஸ்மெண்ட் எழுதணும் இல்லையா நம்ம, அதுக்கான ரிப்போர்ட் கார்டு வந்து இப்போது டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்திருக்குது. ஸோ நான் லிங்க் வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த லிங்கை டச் பண்ணாலே நீங்கள் வெப்சைட்டில் போயிடலாம். ஸோ அந்த ரிப்போர்ட் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்கணும், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், இல்லை பிளாக் வைஸ் பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். என்னோடய ஸ்கூல் மட்டும் போதும்னா பார்த்துக்கலாம், இல்லை individual student level report card ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு லிங்க்கை டச் பண்ணி நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ வெப்சைட்குள்ளே போயாச்சு. எமிஸில் தான் வந்திருக்கு ரிப்போர்ட் கார்டு. பார்த்திங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா school statistics, district statistics, district report card, block report card, school report card, student report card, மேலே பாருங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு வந்து என்னோடய ஸ்கூல் ரிப்போர்ட் கார்டு தான் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய ஸ்கூல் ரிப்போர்ட் போட்டேன்னா டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கணும். பிளாக் நீங்கள் என்ன பிளாக்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் உங்கள் ஸ்கூல் பேரை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கூல் ரிப்போர்ட் கார்டு ஜம்முன்னு வந்துடுது. ஸோ அதில் அசஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் வந்து எந்த லெவலில் இருக்குது, எவ்வளோ ஸ்கூல்ஸ் வந்து அசஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்கூல்ஸில் நம்மளோட ரேங்க் என்ன, நம்ம ஸ்கூலோட ரேங்க் என்ன அப்படின்றது அவ்வளோ அழகாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ என்னோடய ஸ்கூல் வந்து செங்கல்பட்டு மாவட்டம், பிளாக் வந்து Saint Thomas Mount. So school எல்லாமே போட்டுட்டு ஸ்க்ரால் பண்ணால் உங்களுக்கு எல்லா ஸ்கூல் பேரும் வருது. நம்ம ஸ்கூல் பேர் ரொம்ப கீழே இருக்குது. ஸோ நம்ம ஸ்கூல் பேரை செலக்ட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் கார்டு வந்துடுது. ஓகேவா? அடுத்தது பிளாக் லெவல் ரிப்போர்ட்டு பார்க்கணும் அப்படின்னா district block class 3, 5, 8. So class 3 எப்படி இருக்குது? ஸோ இது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பார்க்கலாமா? செங்கல்பட்டு மாவட்டம் எப்படி இருக்குன்னு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சென்ட் தாமஸ் மவுண்ட் போட்டோன்னா இதே மாதிரி தான் ஸ்கூல் வைஸும் இருக்குது. எத்தனை மாணவர்கள் எழுதுனாங்க, அதில் மேல் எவ்வளோ, ஃபீமேல் எவ்வளோ. ஸோ இந்த மாதிரி வருது. இப்போ சப்ஜெக்ட் வைஸ் பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷ். இது லெஃப்டில் இருக்கிறது வந்து மேல், ரைட் சைடில் இருக்கிறது ஃபீமேல், ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. எப்பயும் இதில் கூட பாய்ஸ் வந்து கீழே தான் இருக்குது, கேர்ள்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்குது பர்சன்டேஜ். பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்குது இல்லையா? ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எப்படி இருக்குது, ஸோ அதில் மேல் எவ்வளோ எழுதியிருக்காங்க, ஃபீமேல் எவ்வளோ எழுதியிருக்காங்க, அது எல்லாமே ரொம்ப அழகாக தெளிவாக கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து ஃபிஃப்த்துக்கு எப்படி இருக்குது, எயித்துக்கு எப்படி இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட் கார்டு பார்க்கணுன்னாலும் ரொம்ப ஈஸி. அதே மாதிரி போய்ட்டு செங்கல்பட்டு மாவட்டம் கொடுத்தா ஸோ நம்ம கிளாஸ் 8 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ ஸ்டேட் வந்து 51.9னா நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் வந்து 47.75 தான் இருக்குது. ஸ்டேட் ஆவரேஜ் 38.9னா நம்மளுக்கு 34.6 தான் இருக்குது. ஸோ எதுவுமே வந்து ஸ்டேட் ஆவரேஜோட ஜாஸ்தியாக இல்லை. ஸோ இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் இந்த ஆவரேஜ் நல்லா வரும்னு நினைக்கிறேன். Maths 38.69, 33.22 district average. Science வந்து கம்மியாக தான் இருக்குது. சோஷியல் ரொம்ப நல்லாயிருக்கு. தமிழும் சோஷியலும் ரொம்ப நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? 47.75னா நல்ல பெரிய விஷயம் தானே.